அந்த வேட்பாளரை நம்ம விட்டக்கூடாது. படித்த வேட்பாளர் வந்திருக்காரு. இவ்வளவு வருஷம் இல்லாம ஒரு நல்ல வேட்பாளர், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வந்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம இப்படி ஒரு வேட்பாளர் பார்க்கவே முடியாது. அதனாலதான் நாங்க இளைஞர்கள் இறங்கிட்டோம். இவருக்காக ஓட்டு கேட்கிறோம், ஒவ்வொரு இடமா போயிட்டு இருக்கிறோம். இவங்களுக்கு எல்லாம் பாருங்க வயசு, தினம் காலையில ஆறு மணில இருந்து நைட்டு பத்து மணி மட்டும் வாக்கு கேட்கறாங்க. எதனால நீங்கெல்லாம் ஒரு மாற்றம் கொடுக்கணும். பத்தொன்பதாம் தேதி நம்ம நொய்யலாத்தை காப்பாத்துறதுக்காக, நொய்யலாத்தை காப்பாத்தணும், தண்ணீரை காப்பாத்தணும், குடிநீருக்காக ஒரு மாற்றத்தை கொடுங்க. சட்டமன்றத்தை திமுக உட்கார வச்சிட்டீங்க, இங்க பத்து எம்எல்ஏ ஏடிஎம்கே உட்கார வச்சிட்டீங்க, ஒரு மாற்றம் கொடுங்க. நம்ம வந்து பாஜகவுக்கு பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். தாமரை சின்னத்துல அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அவ்வளவு படிச்ச நபர், முப்பத்தி ஒன்பது வயசுல ஐபிஎஸ் தூக்கி போட்டு வந்திருக்கிறார். அங்க உட்கார்ந்து சொகுசா உட்கார்ந்து இருக்கலாம், ஆனா வந்து இங்க இறங்கி போராடுறாரு. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, தாமரை சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. எதுக்காக? தண்ணீருக்காக, நம்ம ஆத்துக்காக. ஆறுங்கிறது தண்ணீருங்கிறது நம்ம அம்மா மாதிரி, அதை வணங்கி நம்ம வந்து எல்லா செயலையும் செய்வோம். இப்ப இறந்துட்டாங்கன்னா எங்க போய் நம்ம எல்லாம் கரைக்கிறோங்க? நம்ம நதி அவ்வளோ முக்கியம். நதி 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 இருந்தாதான் மக்கள் வாழவே முடியும். தண்ணி இல்லைன்னா மக்கள் வாழவே முடியாது. அப்படி இருக்கும்போது நொய்யல் நதியை இவர் வந்து காப்பாத்தி தர, மீட்டெடுத்து தரேங்கிறார். ஒரு வாய்ப்பு கொடுங்க போதும். நம்ம வந்து திமுகக்கு மாத்தி மாத்தி, திமுகக்கும் அதிமுகக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டது போதும். ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். நாங்க இளைஞர்கள் உங்களை வந்து கெஞ்சி கேட்கிறோம், ஒரு வாய்ப்பு மாத்தி கொடுங்க, மறந்துடாதீங்க. இந்த முறை தாமரை சின்னத்துல அண்ணாமலை அண்ணாக்கு நீங்க ஓட்டு போடுங்க, மிகப்பெரிய வெற்றி கொடுங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, அஞ்சு லட்சம் வாக்கள் வித்தியாசத்துல நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும். தாழ்மையுடன் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி. ஒரு சின்ன உறுதிமொழி மட்டும்.
செழிக்க, நீர்நிலை செழிக்க, மண்வளம் தழைக்க, வரும் தலைமுறை விளங்க,
கோவை செழிக்க, நீர்நிலை செழிக்க, மண்வளம் தழைக்க, வரும் தலைமுறை விளங்க, நொய்யல் போற்றிட,
நொய்யல் போற்றிட, அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்போம் என்று உறுதி கூறுகிறோம்.
அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்போம் என்று உறுதி கூறுகிறோம். ரொம்ப நன்றிங்க. நீங்க எல்லாம் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட நாங்க கிளம்பிக்கிறோம்.
ஆனா இது கூட அவர் சொன்னதோட சேர்த்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஒரு பதினெட்டு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் இருபதாயிரம் பேர் வாலண்டியர்ஸ் வந்து சேர்ந்துருக்காங்க. கட்சியில் இல்லாமங்க யாரும் யாரையும் கூப்பிடலைங்க, அவங்கவுங்க வந்திருக்கிறாங்க. அதுல எண்பது வயசுக்கு ஒருத்தர் கண்ணே தெரியாது. அவர் வந்து என்னை ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க, நான் ஏதாவது செய்யறேங்கன்னு சொல்லி செய்யறாரு. அதாவது இந்த ஒரு மாற்றம் இது வரைக்கும் தமிழக அரசியலில் நடந்தது கிடையாது. அண்ணா.
இந்த புரட்சி வரவே இல்லைங்க. மூணாவது ஒரு கட்சி இதனால் மட்டும் ஒரு மூணாவது கட்சி நடந்து அவங்க ஆட்சி பிடிச்சதா சரித்திரமே இல்லை. இப்ப நடக்குது. தயவு செஞ்சு ஒரு மாற்றத்தை கொடுங்க.
நாங்க எல்லாருமே தொழில் பண்றவங்க, எல்லாருமே மூணு மணிக்கு மேல கடைகளை சாத்திட்டு வீடு வீடா போய் இதோட முக்கியத்துவத்தை சொல்றோம். கட்சிக்காக ஓட்டு போடாதீங்க, நிக்கிற நபரை பார்த்து போடுங்க. ஆளுமை இருக்கா, திறமை இருக்கா, படிச்சிருக்காரா, அதை பார்த்து போடுங்க. கட்சியை சார்ந்து ஓட்டு போட்டு போட்டு நம்ம நாசமா போயிட்டோம். கோயம்புத்தூர் விளங்கமா போயிருச்சு. உண்மை சொல்லணும்னா நம்ம கோயம்புத்தூரை மீட்டு எடுக்கணும்னா மாற்றம் கண்டிப்பா வரணும். நம்ம மாறினாதான் மாற்றம் வரும்.
ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொன்னதுக்கு சொல்றேங்க. திமுக நிக்கிறாங்க, ரைட். அந்த வேட்பாளர் ராஜ்குமார்ங்கிற வேட்பாளர் அவர் வந்து கணபதியில ஒரு பெரிய இடம் வச்சிருக்காரு. அங்க வந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருந்தார். அதுக்கு பின்புறத்துல அவரோட இடத்துலயே வந்து டாஸ்மாக் வருது, பார் வருது. இப்போ வந்த உடனே அங்க பிரச்சனைகள், ஒரு ஸ்கூலும் ஒரு டாஸ்மாக்கும் பக்கத்து பக்கத்துல இருந்தா பிரச்சனைகள் வரும். சட்ட ரீதியா அது நடத்தக்கூடாது. இப்ப பிரச்சனைகள் வருது. பேரண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஐயோ இங்க ஸ்கூல் பக்கத்துலயே வந்து ஒரு பார் இருக்குது, வேணாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா எதை மூடுவாங்க? Wine shop. இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்த வேட்பாளர் வந்து அந்த ஸ்கூலை மூடினார். இது அவர்கிட்டயே நீங்க வந்தாருன்னா கேட்டு பாருங்க, அந்த ஸ்கூலை வந்து மூடினார். அப்பேற்பட்டவர் தான் வேட்பாளர். ஆனா இவரை ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த கட்சிக்காக ஓட்டு போடுறது. அதை மாத்தணும், ஒரு வேட்பாளரை பார்த்து ஓட்டு போட்டாதான் அந்த கட்சி நல்ல வேட்பாளரை நிப்பாட்டுவாங்க அப்படிங்கறத இவர் சொல்றாங்க. இதுதான் மாற்றம். நமக்கு ஒரு நல்ல வேட்பாளர் கிடைச்சிருக்காரு. அண்ணாமலை அண்ணா வந்து ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தாரு, அங்கேயே உட்கார்ந்துருக்கலாம், ராஜ மரியாதை இருந்தது. அதை விட்டுக்கிட்டு வந்து இங்க மக்களுக்காக போராடுறாரு. ஒரு வாய்ப்பு கொடுங்க, பத்தொன்பதாம் தேதி மறந்துடாதீங்க, தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.
ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா?
நம்மளுக்கு கிடைச்ச அரிய வாய்ப்புங்க.
தாமரைக்கு போடுவீங்களா? நல்லா எல்லாரும் சொல்லுங்க, தாமரைக்கு போடுவீங்களா? கட்சியை பார்த்து நம்ம இருந்தது போதும். இது இறுதி வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அவருக்கு இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நமக்கு கிடைச்ச வாய்ப்பு நாம பயன்படுத்திக்கலன்னா பழைய மாதிரி ஏர் பங்கு வாட்டர் பங்குன்னு வந்துடும். அந்த நோக்கி தான் போயிட்டு இருக்குது. ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் நம்ம இதுல இருந்து தப்பிக்கலாம். எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டு, என் காலம் ஓடிரும். லிட்டரு பத்து ரூபான்னு வாங்கி குடிக்கிறதுக்கு தைரியம் இருக்கு. உங்களை நினைச்சுதான் நாங்க வந்திருக்கோம், இளைஞர்களை நினைச்சுதான் நாங்க வந்திருக்கோம். கஞ்சா ஒழியணும். கஞ்சா இருக்குதா இல்லையா? அந்த ரெண்டு வருஷமா அதிகமா இருக்கு, கோயம்புத்தூர்ல அதிகமா இருக்கு. கஞ்சா ஒழியணும். நம்ம அடுத்த சந்ததியர் வந்து ஆரோக்கியமா வாழணும், நல்ல கல்வி, நல்ல இயற்கையான சூழல்ல இருக்கணும்னா நம்மளுடைய கடமை தாமரைக்கு வாக்களிப்பது. எல்லாரும் வாக்களிச்சிருக்க. தயவு செஞ்சு பொதுமக்கள் இறங்கி இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் முறை ஒரு கேண்டிடேட்காக. நாங்களா பொதுமக்கள் தான், கட்சிக்கார் இல்ல. இந்த வயசுல எதுக்கு ஏறி இறங்கி வேலை செய்யறோங்கிறத புரிஞ்சுட்டு பொதுமக்களுக்காக வேண்டியாவது நீங்க தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்க. கட்சியாவது தூக்கி போட்டு அடுத்த அடுத்த எலெக்ஷன் வரும் பார்ப்போம், அப்ப பாத்துக்கலாம். இந்த ஒரு முறை தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க.